Hi students, inverse trigonometry functionல property use பண்ணாம நம்மளால ப்ரூவிங் சம் போட முடியுமா? ஏன்னா Properties எல்லாம் நமக்கு deleted சொல்லியிருக்காங்க இல்லையா? கண்டிப்பா நம்மளால போட முடியும். ஈஸியாகவும் சிம்பிளாகவும் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணாம எப்படி ப்ரூவிங் சம் போடலாம் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம Miscellaneous Exercise போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் டூ சம்ஸ் முடிச்சிருக்கோம். இப்போ தேர்ட் சம்ல இருந்து ப்ரூவிங் சம் வருது. இது வந்து ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணாம சிம்பிளா எப்படி போடலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சம் பாருங்க, 2 sin inverse 3 by 5 equal to tan inverse 24 by 7 prove பண்ண சொல்றாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண முடியாது. அதனால இந்த 2 sin inverse 3 by 5 ரெண்டா பிரிச்சுக்கலாம். Sin inverse 3 by 5 plus sin inverse 3 by 5 பிரிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ sin inverse 3 by 5 நம்ம x ன்னு எழுத முடியும் இல்லையா? அப்ப நமக்கு அது எப்படி மாறும்? Sin x equal to 3 by 5 னு மாறும் இல்லையா? அப்ப இதுல 3ங்கிறது ஒரு ரைட் ட்ரையாங்கிள்ல ஆப்போசிட்டா இருக்கும், 5 ஹைப்போடென்யூஸா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து 3 4 5 அப்படிங்கிறது பைத்தாகரன் ட்ரிப்ளெட்டுங்கிறதுனால 4ங்கிறது அட்ஜசன்ட். ஸோ tan x எடுக்க போறோம். Tan x equal to 3 by 5, sorry 3 by 4. ஏன்னா நம்ம ப்ரூவிங் பாயிண்ட்ல tanல தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தோம்னா நமக்கு sin inverse 3 by 5 plus sin inverse 3 by 5 வருதா? ரெண்டு தடவை வந்திருக்கு. ஸோ sin inverse 3 by 5 நம்ம x ன்னு எடுக்கிறோம். ஸோ x plus x ன்னு போடலாம் இல்லையா? ஓகே, இதை நம்ம tan பாயிண்ட்டுக்கு போடுறோம். அப்போ tan of x plus x ன்னு நம்மளால எழுத முடியும். Tan a plus b formula வந்துடும். அப்போ tan x plus tan x divided by 1 minus tan x into tan x ன்னு வரும். ஓகேவா? நம்ம அந்த ஃபார்முலாக்கு கன்வெர்ட் பண்ணி இந்த பாயிண்ட்டை எழுதியிருக்கோம். இப்போ tan x ஓட வேல்யூ 3 by 4னு ஃபைண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதை இந்த பாயிண்ட்ல அப்ளை பண்ணோம் அப்படின்னா 3 by 4 plus 3 by 4 divided by 1 minus 3 by 4 into 3 by 4. மேலே நியூமரேட்டரில் பார்த்தோம்னா 6 by 4னு வந்துடும். கீழே டினாமினேட்டரில் பார்த்தோம்னா 1 minus 9 by 16 வரும். ஏன்னா ஸ்ட்ரெயிட் மல்டிப்ளை இல்லையா? கீழே டினாமினேட்டர் நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா கீழே 16 minus 9 by 16 வரும். மேலே இருக்கக்கூடிய 4ஐயும் கீழே இருக்கக்கூடிய 16ஐயும் கிராஸ் அவுட் பண்ண முடியும். ஆன்சர் 4 வரும். அப்போ நம்ம பாயிண்ட் வந்து 6 into 4 divided by 7 அப்படின்னு வரும். அப்போ 6 4 are 24, so 24 by 7 நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. ஓகேவா? So tan of x plus x ஓட வேல்யூ நமக்கு 24 by 7 வந்துருச்சா, கிடைச்சிருச்சா? அப்போ x plus x ஓட வேல்யூ என்ன? Tan inverse of 24 by 7. நம்ம கொஸ்டின்ல என்ன இருக்கு? X ஓட வேல்யூ வந்து sin inverse of 3 by 5 வந்திருக்கு இல்லையா? ஸோ நம்ம அதை அப்படியே ஆன்சர் கொண்டுட்டு வந்துட்டோம் பாருங்க. Sin inverse of 3 by 5 plus sin inverse of 3 by 5 equal to tan inverse of 24 by 7 அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? நம்ம ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணாமலேயே நம்ம இந்த பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஈஸியா இருக்கா? ஓகே, இதே கான்செப்ட்ல நெக்ஸ்ட் சம் போடலாம். சம் பார்த்தோம் அப்படின்னா sin inverse of 8 by 17 plus sin inverse of 3 by 5 equal to tan inverse of 77 by 36 னு ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. அப்போ first point sin inverse of 8 by 17 x னு எடுத்துக்கலாம். அப்போ sin x equal to 8 by 17 எழுத முடியுமா?
அதே மாதிரி second point sin inverse of 3 by 5 ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ sin y equal to 3 by 5. இப்போ நம்ம ரெண்டு ரைட் ட்ரையாங்கிள் அசியூம் பண்ணிக்கலாம். அதில் டீட்டா வேல்யூ இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 8 by 17ல் 8ங்கிறது நமக்கு ஆப்போசிட். ஸோ 17ங்கிறது ஹைப்போடென்யூஸ் இல்லையா? நம்ம அட்ஜசன்ட் ஃபைண்ட் பண்ணணும். ஏன்னா டேன்ல நமக்கு ஆன்சர் தேவைங்கிறதுனால பைத்தாகரஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ 17 square minus 8 square போட்டோம்னா 225, that means 15 வருது. அப்போ அட்ஜசன்ட் 15. அதே மாதிரி செகண்ட் ட்ரையாங்கிளுக்கு போட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் 3 4 5 அப்படிங்கிறது பைத்தாகரன் ட்ரிப்ளெட். ஸோ அட்ஜசன்ட் வேல்யூ நமக்கு 4ன்னு ஈஸியாக கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ரெண்டு ட்ரையாங்கிளுக்கும் நாம tan value எடுக்க போகிறோம். So tan x equal to 8 by 15, tan y equal to 3 by 4. ஏன் டேன்ல எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட ப்ரூவிங் பாயிண்ட்ல RHSல tan இன்வெர்ஸ்ல தான் ஆன்சர் வேணும், அதுக்காக தான். ஓகேவா? ஸோ இப்போ tan x equal to 8 by 15 அப்படிங்கிறத tan inverse of 8 by 15 equal to x எழுத முடியுமா? அதே மாதிரி tan y equal to 3 by 4ங்கிறத tan inverse of 3 by 4 equal to y ன்னு எழுத முடியும். ஆனால் நம்ம இப்படி எழுதணும்னா ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? நமக்கு ப்ராப்பர்ட்டிஸ் டெலிட்டட் அப்படிங்கிறதுனால நம்ம இப்படி எழுத போகிறது கிடையாது. இதுக்கு பதிலாக நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்தோம்? sin inverse of 8 by 17 x ன்னு எடுத்தோமா? அதே மாதிரி sin inverse of 3 by 5 y ன்னு எடுத்திருக்கோமா? அதை ரெண்டையும் ஆட் பண்ண போறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி tan போட்டுக்கிறோம். அப்போ tan of x plus y equal to tan x plus tan y divided by 1 minus tan x into tan y. ஓகேவா? ஃபார்முலா இதில் அப்ளை பண்ணுறோம். tan x ஓட வேல்யூ 8 by 15, tan y ஓட வேல்யூ 3 by 4. Apply பண்ணோம்னா 8 by 15 plus 3 by 4 whole divided by 1 minus 8 by 15 into 3 by 4. இப்போ மேலேயும் கீழேயும் பார்த்தோம்னா LCM சேமாக 60 வந்திருக்கும். அப்போது நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 32 plus 45 divided by 60. கீழே பார்த்தோம் அப்படின்னா 60 minus 24 divided by 60. இப்போ 60 60 நமக்கு கிராஸ் அவுட் ஆகிடும். 32 plus 45 ஓட வேல்யூ 77, 60 minus 24 ஓட வேல்யூ 36. ஓகேவா? அப்போ tan of x plus y ஓட வேல்யூ 77 by 36. அப்போ x plus y ஓட வேல்யூ என்ன? Tan inverse of 77 by 36. சரியா? அப்போ xக்கு நம்ம ஆல்ரெடி என்ன எடுத்திருக்கோம்? Sin inverse of 8 by 17 plus yக்கு sin inverse of 3 by 5. நம்மளோட ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குது? Tan inverse of 77 by 36ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? பாயிண்ட் நம்ம ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணாமலேயே நம்ம இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சு முடிச்சிட்டோம். ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சம் எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். இந்த நெக்ஸ்ட் சம் இதுலேயே வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.